12ஆம் வகுப்புக்குரிய ஒன்றாவது இயல் முதல் எட்டாவது இயல்கள் வரை உள்ள கலைச்சொற்களைத்தான் பார்க்கப் போகிறோம். முதல் இயல் சப்ஸ்கிரிப்ஷன், உறுப்பினர்கள் கட்டணம். ஃபிக்ஷன், புனைவு. பயோகிராஃபி, வாழ்க்கை வரலாறு. ஆர்ச்சிவ், காப்பகம். மேன்ஸ்கிரிப்ட், கையெழுத்து பிரதி. பயோகிராபி, நூல் நிரல். இதனைத் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் உறவுகள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். இரண்டாவது இயல் பிளாட்ஃபார்ம், நடைமேடை. ட்ரெயின் ட்ராக், இருப்பு பாதை. ரயில்வே சிக்னல், தொடர்வண்டி வழிகுறி. டிக்கெட் இன்ஸ்பெக்டர், பயணச்சீட்டு ஆய்வர். லெவல் கிராசிங், இருப்பு பாதையை கடக்கும் இடம். மெட்ரோ ட்ரெயின், மாநகர தொடர்வண்டி. இதனைத் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் உறவுகள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். இதனைத் தொடர்ந்து மூணாவது இயல் லாபி அப்படின்னா ஓய்வறை என்று பொருள். செக் அவுட் என்றால் வெளியேறுதல் என்று பொருள். டிப்ஸ் என்றால் சிற்றிகை என்று பொருள். மினி மீல்ஸ் என்றால் சிற்றுணவு என்று பொருள். இயல் 4, அரைவல் என்றால் வருகை என்று பொருள். டிபார்ச்சர் என்றால் புறப்பாடு என்று பொருள். கன்வேயர் பெல்ட் என்றால் ஊர்தி பட்டை என்று பொருள். டேக் ஆஃப் என்றால் வானூர்தி கிளம்புதல் என்று பொருள். பாஸ்போர்ட் என்றால் கடவுச்சீட்டு என்று பொருள். விசா என்றால் நுழைவு இசைவு என்று பொருள். டொமஸ்டிக் ஃப்ளைட் என்றால் உள்நாட்டு வானூர்தி என்று பொருள். இயல் 5, அஃபிடவிட் அப்படின்னா ஆணை உறுதி ஆவணம் என்று பொருள். அலிகேஷன் என்றால் சாட்டுரை என்று பொருள். கன்விக்ஷன் என்றால் தண்டனை என்று பொருள். ஜஸ்டிக்ஷன் என்றால் அதிகார எல்லை என்று பொருள்.
பிளைன்டிப் என்றால் வாதி என்று பொருள். இதனைத் தொடர்ந்து SUBSCRIBE செய்யாத தமிழ் உறவுகள் உடனே SUBSCRIBE செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். இயல் 6, ஆர்டிஸ்ட் என்றால் கவின் கலைஞர் என்று பொருள். அனிமேஷன் என்றால் இயங்கு படம் என்று பொருள். நியூஸ் ரீல் என்றால் செய்தி படம் என்று பொருள். சினிமா ஆட்டோகிராபி என்றால் ஒளிப்பதிவு என்று பொருள். சவுண்ட் எஃபெக்ட் என்றால் ஒலி விளைவு என்று பொருள். மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் என்றால் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம் என்று பொருள். SUBSCRIBE செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்வதோடு, நீங்கள் SUBSCRIBE செய்கின்ற போது உங்களுக்கு நாங்கள் போடுகின்ற அந்த வீடியோ உடனுக்குடன் வெளியாகக்கூடிய சூழல் ஏற்படும். ஆதலினால் SUBSCRIBE செய்து கொள்ளுங்கள். இயல் 7, டெபிட் கார்டு என்றால் பற்று அட்டை என்று பொருள். டெல்லர் என்றால் விரைவு காசாளர் என்று பொருள். டிமாண்ட் டிராஃப்ட் என்றால் கோப்பு வரைவோலை என்று பொருள். மொபைல் பேங்கிங் என்றால் அலைபேசி வழி வங்கி முறை என்று பொருள். வித்ட்ராவல் ஸ்லிப் என்றால் திரும்ப பெறல் படிவம் என்று பொருள். இன்டர்நெட் பேங்கிங் என்றால் இணைய வங்கி முறை என்று பொருள். SUBSCRIBE செஞ்சீங்க. இயல் 8, ஸ்டாம்ப் பேட் my பொதி என்று பொருள். ஸ்டாப்லர் என்றால் கம்பி தைப்பு கருவி என்று பொருள். ஃபோல்டர் என்றால் மடிப்புத்தாள் என்று பொருள். ஃபைல் என்றால் கோப்பு என்று பொருள். ரப்பர் ஸ்டாம்ப் என்றால் இழுவை முத்திரை என்று பொருள். எரேசர் என்றால் அழிப்பான் என்று பொருள். இதனைத் தொடர்ந்து எட்டாவது இயல், ஏழாவது இயல், ஆறாவது இயல், ஐந்தாவது இயல், நான்காவது இயல், மூன்றாவது இயல், இரண்டாவது இயல், ஒன்றாவது இயல், இந்த 8 இயல்களையும் தெளிவாக மனனம் செய்து நிறைவான மதிப்பெண்களை எடுக்கலாம். மனனம் செய்கின்ற போது திரும்ப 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 கேட்டு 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 மனனம் செய்யுங்கள்.
SUBSCRIBE செய்யாத தமிழ் உறவுகள் உடனே SUBSCRIBE செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாமல் இனிவரும் காலங்களில் நிறைய முக்கியமான வினாக்களை கொடுப்பதாக இருக்கின்றோம். முக்கியமான கலைச்சொற்கள் கொடுத்து விட்டோம். முக்கியமான 2 மதிப்பெண் வினாக்கள், நெடுவினாக்கள், சிறுவினாக்கள், குறுவினாக்கள் இதையெல்லாம் கொடுப்பதற்கான சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆதலினால் தங்களுடைய வலிமையான ஆதரவுகளை நல்குங்கள். இதனைத் தொடர்ந்து SUBSCRIBE செய்யாத தமிழ் உறவுகள் உடனே SUBSCRIBE செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். ஒன்றாவது இயல்ல சப்ஸ்கிரிப்ஷன் என்றால் உறுப்பினர்கள் கட்டணம் என்று பொருள், ஃபிக்ஷன் என்றால் புனைவு என்று பொருள், பயோகிராபி என்றால் வாழ்க்கை வரலாறு என்று பொருள், ஆர்ச்சிவ் என்றால் காப்பகம் என்று பொருள், மன்ஸ்கிரிப்ட் என்றால் கையெழுத்து பிரதி என்று பொருள், பயோகிராபி என்றால் நூல் நிரல் என்று பொருள், பிளாட்ஃபார்ம் என்றால் நடைமேடை என்று பொருள், ட்ரெயின் ட்ராக் என்றால் இருப்பு பாதை என்று பொருள், ரயில்வே சிக்னல் என்றால் தொடர்வண்டி வழி குறி என்று பொருள், டிக்கெட் இன்ஸ்பெக்டர் என்றால் பயணச்சீட்டு ஆய்வர் என்று பொருள், லெவல் கிராசிங் என்றால் இருப்பு பாதையை கடக்கும் இடம் என்று பொருள், மெட்ரோ ட்ரெயின் என்றால் மாநகர தொடர்வண்டி என்று பொருள், லாபி என்றால் ஓய்வறை என்று பொருள், செக் அவுட் என்றால் வெளியேறுதல் என்று பொருள், டிப்ஸ் என்றால் சிற்றிகை என்று பொருள், மினி மீல்ஸ் என்றால் சிற்றுணவு என்று பொருள், அரைவல் என்றால் வருகை என்று பொருள், டிபார்ச்சர் என்றால் புறப்பாடு என்று பொருள், கான்வேயர் பெல்ட் என்றால் ஊர்தி பட்டை என்று பொருள், டேக் ஆஃப் என்றால் வானூர்தி கிளம்புதல் என்று பொருள், பாஸ்போர்ட் என்றால் கடவுச்சீட்டு என்று பொருள், விசா என்றால் நுழைவு இசைவு என்று பொருள், டொமஸ்டிக் ஃப்ளைட் என்றால் உள்நாட்டு வானூர்தி என்று பொருள், அஃபிடவிட் என்றால் ஆணை உறுதி ஆவணம் என்று பொருள், அலிகேஷன் என்றால் சாட்டுரை என்று பொருள், கன்விக்ஷன் என்றால் தண்டனை என்று பொருள், ஜெசிக்ஷன் என்றால் அதிகார எல்லை என்று பொருள், பிளைன்டிப் என்றால் வாதி என்று பொருள், ஆர்டிஸ்ட் என்றால் கவின் கலைஞர் என்று பொருள், அனிமேஷன் என்றால் இயங்கு படம் என்று பொருள், நியூஸ் ரீல் என்றால் செய்தி படம் என்று பொருள், சினிமா ஆட்டோகிராபி என்றால் ஒளிப்பதிவு என்று பொருள், சவுண்ட் எஃபெக்ட் என்றால் ஒலி விளைவு என்று பொருள், மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் என்றால் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம் என்று பொருள்.
டெபிட் கார்டு என்றால் பற்று அட்டை என்று பொருள். டெல்லர் என்றால் விரைவு காசாளர் என்று பொருள். டிமாண்ட் டிராஃப்ட் என்றால் கோப்பு வரைவோலை என்று பொருள். மொபைல் பேங்கிங் என்றால் அலைபேசி வழி வங்கி முறை என்று பொருள். வித்ட்ராவல் ஸ்லிப் என்றால் திரும்ப பெறல் படிவம் என்று பொருள். இன்டர்நெட் பேங்கிங் என்றால் இணைய வங்கி முறை என்று பொருள். ஸ்டாம்ப் பேட் என்றால் மை பொதி என்று பொருள். ஸ்டாப்லர் என்றால் கம்பி தைப்பு கருவி என்று பொருள். ஃபோல்டர் என்றால் மடிப்பு தாள் என்று பொருள். ஃபைல் என்றால் கோப்பு என்று பொருள். ரப்பர் ஸ்டாம்ப் என்றால் இழுவை முத்திரை என்று பொருள். எரேசர் அழிப்பான் என்று பொருள்.